ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வர்மா அனுப்பின ஆள் வீட்டுக்குள்ளே வந்தப்ப நம்ம அயலி வந்து அவனை பார்த்துடுறாங்க. அவன் கையில் கத்தி வச்சிருக்கிறப்ப கரெக்டாக நம்ம அயலி வந்து அவன் மேலே துணியை போட்டு அடி அடி நடிச்சிடுறாங்க. இந்த இடத்துல நம்ம அயலி யாருக்குமே தெரியாமல் செம்மையாக மேனேஜ் பண்ணிடுறாங்க. அந்த கொலைக்காரனும் தப்பிச்சு ஓடி போயிடுறான். அயலி சிவா கிட்ட சொல்கிறாங்க, வர்மாக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு, இந்த வீட்டில் ஏதோ போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அதனால தான் கபிலனை இப்படி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு அடியால அமுச்சிருக்கான். நல்ல வேலையா அவன் மேலே நான் துணியை போட்டு அடிச்சு அவனை வீட்டை விட்டு துரத்திட்டேன். இருந்தாலும் அவனை பிடிச்சிருந்தா வர்மா எங்கே இருக்கான் எப்படி இருக்கான்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சிவா சொல்கிறாங்க, சூப்பர் அயலி, நீ மட்டும் இந்த மாதிரி பண்ணலை என்ன நடந்திருக்குன்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வர்மா அனுப்பின ஆள் அயலி கிட்ட அடி வாங்கிட்டு வர்மா கிட்ட போறாங்க. அயலி கையில மோதிரம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதோட அவனை அடிச்சனால அந்த மோதிரத்தோட அச்சு அவன் முகத்துல பதிஞ்சிருக்கு. அப்போ வர்மா வந்து அந்த மோதிரத்தோட அச்சை வச்சு கண்டுபிடிச்சிடுறாரு. இந்த மோதிரம் யார் போட்டிருக்காங்க நம்ம கண்டுபிடிக்கணும், அதனால அந்த மோதிரத்தோட அச்சை போட்டோ எடுத்து கபிலனுக்கு அனுப்புறாங்க. கபிலன், உன் வீட்டுக்கு சொன்ன மாதிரியே என்னோட ஆளை அனுப்புனான், ஆனா அவனை யாரோ அடி அடின்னு அடிச்சு அனுப்பியிருக்காங்க. அவன் முகத்துல மோதிரத்தோட அச்சு பதிஞ்சிருக்கு, அதோட போட்டோவை தான் நான் உனக்கு அனுப்பிச்சு விட்டுருக்கேன். அந்த மோதிரம் யார் போட்டிருக்காங்களோ அவங்க தான் நம்ம நினைச்ச போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கபிலன் வந்து என்ன வருமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யாராவது பார்த்துருந்தா எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு வர்மா சொல்றாங்க, இங்க இங்க பாரு அந்த மோதிரம் யாரு போட்டிருக்காங்கன்ட்டு பார்த்து கரெக்டாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம அயலி சிவா ரெண்டு பேருமே உதயகுமாரோட ரூமுக்கு தான் சாப்பாடு கொடுக்கறதுக்காக போறாங்க. அப்போ சிவா சொல்றாங்க, அப்பா சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்ல, அப்போ உதயகுமாருக்கு செம்ம கோபம் வருது. யாருடா உனக்கு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவாவோட சட்டையை பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல அயலி கிட்ட சொல்றாங்க, ஒழுங்கா இந்த சாப்பாடை எடுத்துட்டு போங்க, நான்லாம் உனக்கு அப்பாவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சிவா வந்து சொல்றாங்க, ஏன்பா இப்படி பண்றீங்க, நீங்க தான் என்னோட அப்பா, எதுக்காக என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல கபிலன் வராங்க. கபிலன் வந்து சிவா உதயகுமாரை அப்பா அப்பான்னு கூப்பிடுறத பார்த்துடுறாங்க. கபிலனுக்கு செம்ம கோவம் வருது. அவர் உள்ள வந்து சிவாவை பயங்கரமா போட்டு அடிக்கிறாங்க. டே யாருடா உனக்கு அப்பா, எங்க அப்பாவை நீ எப்படி அப்பான்னு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையில துப்பாக்கி வச்சு உதயகுமார் கிட்ட கேட்குறாங்க, அப்பா நீங்க உண்மையை சொல்லுங்க, என்ன விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு உதயகுமார் சொல்றாங்க, இங்க பாரு கபிலன், நீ தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா துப்பாக்கி கீழே போடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கபிலன் சொல்றாங்க, முடியாதுப்பா, எனக்கு இவன் யாரு என்னங்கிற உண்மை தெரியணும், அவன் பாட்டுக்கு அவன் இஷ்டத்துக்கு உங்களை அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், நீங்க என்னன்னா நான் உன் அப்பா இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டில் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு உதயகுமார் சொல்றாங்க, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இந்திராணி வராங்க. இந்திராணி வந்து கபிலன் கிட்ட சொல்றாங்க, கபிலன் நீ பண்றது ரொம்ப தப்பு, யாரா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அயனி அந்த இடத்துல வந்து கபிலனை தள்ளி விட்டுடுறாங்க.
அப்போ அயலி கூட சண்டைக்கு போறாரு கபிலன். எனவே நீ எப்படி தள்ளி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போகும்போது இந்திராணி வந்து ரெண்டு பேரையுமே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு கபிலன், அவன் ஒன்றும் தப்பா சொல்லலை, நீ எப்படி அப்பா அப்பான்னு உரிமையோட இருக்கியோ அதே மாதிரி அவனும் உரிமையோட இருக்கான், அவ்வளவுதான், இதுக்கு போயிட்டு நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் அந்த இடத்துல சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு விட்டுறாங்க. இந்த சைடு அயலி வந்து ரித்திகாவை அடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த விஷயத்தெல்லாம் ரித்திகா ஜமுனா கிட்ட ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. ரித்திகா ஒரே ஃபோனில் அழ ஆரம்பிச்சுறாங்க. இதை பார்த்து ஜமுனா வந்து என்னம்மா ஏன் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, எல்லாம் இந்த அயலினால தான்மா, அயலி என்னைய நிம்மதியாகவே வாழ விட மாட்டேங்கிறா, அவள் என்னைக்கு இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சாலோ அன்னைக்கே என்னோட சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜமுனா சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத ரித்திகா, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, அவளுக்கு நான் சீக்கிரமே முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகா ஃபோனை வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஜமுனா வீட்டுக்கு வராங்க. ஜமுனா வீட்டுக்கு வந்து அயலியை கண்டபடி திட்டுறாங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, என் பொண்ணை நிம்மதியாகவே வாழ விட மாட்டியா, ஒன்னால அவ எவ்வளோ கஷ்டப்படுறா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்டால் அயலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தி, நான் இன்னும் ரித்திகாவை கஷ்டப்படலாம் விட மாட்டேன், அவளுக்கு எது நல்லதோ அதை தான் நான் எடுத்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஜமுனா சொல்கிறாங்க, இங்கே பாரு, என் பொண்ணு இன்னும் குழந்தை கிடையாது, அவளுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு, நீ யாரடி அவளுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஜமுனா வந்து அயலிய செம்மையா கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சிவானால பொறுத்து போக முடியல. அப்போ சிவா வந்து அயலிக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. இங்க பாருங்க, உங்க வீட்டுல தான் அயலிய படாத பாடுபடுத்துனீங்க, அவ தான் இப்ப கல்யாணம் ஆகி வேற வீட்டுக்கு வந்துட்டால, அப்புறம் கூட ஏன் அயலியை எப்பவுமே திட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அயலி வந்து சிவாவை சமாதானப்படுத்துறாங்க. அந்த இடத்துக்கு இந்திராணி வராங்க. இந்திராணி வந்து ஜமுனா கிட்ட பேசுறாங்க. என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஜமுனா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அயலி வந்ததுல இருந்து என் பொண்ணுங்க நிம்மதியாவே இருக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்திராணி சொல்றாங்க, ஆமா இருக்கிற விதத்துல இருந்தா யாருமே எதுவும் கேட்க மாட்டாங்க, ரித்திகா கொஞ்சம் ஓவரா பேசினா அதனால அயலி அவளை அடிச்சுட்டா, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு ஜமுனா சொல்றாங்க, என்னம்மா நீயும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இவ யார் என் பொண்ணை அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, ஏன் அயலி ரித்திகாவோட அக்கா தானே, ஏன் அவளுக்கு எந்த உரிமையும் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி இந்திராணி வந்து அயலிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அப்போ ரித்திகாக்கு செம்ம கோவம் வருது. அம்மா நீங்களாம் இவங்க கிட்ட எதுக்காக நியாயம் கேட்குறீங்க, இவங்க எப்படியோ அயலிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க, வாங்கம்மா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரித்திகா ஜமுனாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு கபிலன் செம்ம டென்ஷனா இருக்காரு. யாரோட மோதிரம்னு தெரியலையே, இந்த மோதிரத்தோட அச்சை வேற வர்மா அமுச்சு விட்டுட்டான், இதை மட்டும் நான் கண்டுபிடிக்கலன்னா அவளை தான் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி என்னை போட்டு பாடா படுத்திடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க கையில இருக்கிற மோதிரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரித்திகா கையில இருக்கிற மோதிரத்தை பார்க்குறாங்க. ரித்திகா கையில இருக்கிற மோதிரம் செட் ஆகலை. அடுத்து வீட்டில் ஒவ்வொருத்தவங்க கிட்ட இருக்கிற மோதிரத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா வந்து கபிலனை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதனால இவன் எல்லாரோட கையையும் பார்த்துக்கிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அயலி கிட்ட இந்த விஷயத்தை போய் சொல்றாங்க. அயலி, நீ ஒன்று கவனிச்சியா, கபிலன் எல்லா கையில் இருக்கிற மோதிரத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான், எதுக்காக அவன் இப்படியெல்லாம் பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்ல, அப்போ அயலி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. இப்போ புரியுது சீனியர், நான் வந்து அந்த கொலைகாரனை அடிச்சேன்ல, அப்போ என்னோட மோதிரத்தோட அச்சு அவனோட முகத்தில் பதிவாயிருக்கு. ஸோ அதை வந்து வர்மா ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருப்பான். இந்த மோதிரம் போட்டிருக்கிறவங்க தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்க போலீஸ் ஆஃபீஸர், அவங்கள எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தானே வர்மா வந்து நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்த ஃபோட்டோ வச்சு தான் இப்போ கபிலன் வந்து வீட்டில் யாரோட மோதிரம் இந்த மோதிரத்தோட ஒத்து போகுதுன்னு பார்க்கறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் கபிலன் அப்படிங்கிற மாதிரி அயலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சிவா சொல்கிறாங்க, அவன் என்ன வேணாலும் பண்ணட்டும் அயலி, அதுக்குள்ளே நம்ம வந்து சீக்கிரமாக கபிலனை போலீஸில் அரெஸ்ட் ஆக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து அயலி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சிவா சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் கபிலன் என்னோட தம்பி, அவன் என்கிட்டயே இப்படி முரட்டுத்தனமாக இருக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு அயலி. அது மட்டும் இல்லாமல் அவன் பண்ண தப்புக்காக தண்டனையாக அனுபவிச்சு தானே ஆகணும், அதனால அவனை போலீஸில் ஒப்படைக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சைடு கபிலனுக்கு வர்மா ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன கபிலன், அந்த மோதிரத்தோட அச்சை கண்டுபிடிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கபிலன் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன வர்மா நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு யாரோட மோதிரம் சரியாக கண்டுபிடிக்கவே முடியல, நான் வீட்டில் இருக்கிற எல்லாரோட மோதிரத்தையும் வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் யாரோட மோதிரமும் ஒத்து போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கபிலனுக்கு ஒரு யோசனை வருது, நம்ம எல்லாரோட மோதிரத்தையும் செக் பண்ணோமே, அயலியோட மோதிரத்தையும் சிவா மோதிரத்தையும் நம்ம செக் பண்ணவே இல்லையே, பேசாம நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அயலியோட மோதிரத்தை செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வர்மா கிட்ட சொல்றாங்க, நீ கவலைப்படாத வர்மா, நான் சீக்கிரமாவே அந்த மோதிரம் யாரோடதுன்னு கண்டுபிடிச்சு உன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலி கிட்ட தான் போறாங்க. அயலி கையில எட்டி எட்டி பார்க்குறாங்க, ஆனா அந்த மோதிரம் இல்லை. அயலி வந்து உஷாரா அந்த மோதிரத்தை ஆல்ரெடி கலட்டி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மோதிரத்தை வச்சு கபிலன் வந்து அயலி தான் போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறாரான்றதை நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.